Welcome to Indian authentic recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பிகினர்ஸ்க்காக பாய் வீட்டு மட்டன் பிரியாணியை ஈஸியாக நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இதற்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டை எடுத்து வச்சுக்கலாம். ஹாஃப் கேஜி மட்டன் நல்லா கழுவிட்டு தண்ணீரை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதற்கு அரை கிலோ அளவிற்கு குறைவாக, அதாவது நானூறு கிராம் அளவிற்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்து ரெண்டு முறை கழுவிட்டு தண்ணீர் விட்டு ஊற வச்சுக்கணும். மெஷர் பண்ணுறதுக்கு கப் அல்லது டம்ளர் யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, தயிர் ஒரு கப் எடுத்துக்கணும். மட்டன் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதை விட குறைவான அளவில் அரிசியை சேர்த்துக்கிட்டிங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பிரியாணி மசாலா யூஸ் பண்ணி பிரியாணி செய்ய போகிறோம். இதற்கு பிரியாணி மசாலா, கரம் மசாலா, உப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடலெண்ணெயும் நெய்யும் எடுத்துக்கணும். லெமன் எடுத்துக்கணும். எல்லாம் ரெடி. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கரில் கடலெண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போது தான் பட்டரை உருக்கி நெய் ஆக்கினேன். அதனால தான் இது போல் இலகலாக இருக்குது. ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். ஆயிலும் நெய்யும் சூடானதும் தாளிக்கு எடுத்து வச்சுருக்க ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வாசனை வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீள வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினாதான் பிரியாணிக்கு டேஸ்ட்டும் கலரும் கிடைக்கும். நல்லா வதங்கிடுச்சு. கீரிய பச்சை மிளகா நாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். பச்சை வாசனை போன பிறகு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, அதாவது நூறு கிராம் அளவு தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி நல்லா குழைய வதங்கின பிறகு ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு மல்லி இலை சேர்த்து அதோட ரெண்டு ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிய பிறகு இதோட ஒரு கப் அளவு தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். புளிப்பு இல்லாத நல்ல கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கழுவி புளிஞ்சு எடுத்து வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்த பிறகு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிலில் நல்லா வதக்கி விடணும். இப்படி வதக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். நல்லா வதக்குனா தான் உப்பு காரம் எல்லாமே ஏறும். பாஸ்மதி அரிசிக்கு ஒரு கப் அளவு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணீர் சேர்க்கணும். அதனால் இப்போ இந்த மட்டன் வேகிறதுக்காக நான் ரெண்டரை கப் அளவு தண்ணீர் சேர்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே தக்காளி, தயிர் இதிலலாம் தண்ணீர் அதிகமாக இருக்கும். அதனால் ரெண்டரை கப் அளவு தண்ணீர் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்ட்டு. கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அரிசி போட்ட பிறகு சரியாக வரும். குக்கரை மூடி மூணு விசில் வரும் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் போன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டு அரிசியில் இருக்கிற தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதோட சேர்த்துடணும். அரை மணி நேரம் போல் அரிசி நல்லா ஊறி இருக்குது. அதனால் ஒரு விசில் விட்டாலே போதும். அரிசியை சேர்த்த பிறகு கரண்டியால் அப்படியே மெதுவாக கலக்கி விடுங்க. இதோட ஆஃப் லெமனை அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கணும். இது எதுக்குன்னா சாதம் உதிர் உதிராக வரும், அதோட நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட வேண்டியதான். ஆல்ரெடி மட்டன் வெந்துருச்சு, அதனால் ஒரு விசில் வந்தால் போதும். அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழையாமல் அடி பிடிக்காமல் உதிர் உதிராக அரிசியும் மட்டனும் சரியாக அளவில் வெந்திருக்கிறதுனால பாய் வீட்டு மட்டன் பிரியாணி வாசனை போலவே இப்போ நம்ம வீட்லேயும் கம கமன் வீசுது. நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரியே நீங்கள் செய்து பாருங்கள், சூப்பராக வரும். நீங்கள் எப்போவும் குக்கரில் பிரியாணி செய்தீங்கன்னா ஓப்பன் பண்ண உடனேயே அதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுடுங்க. இல்லைனா குக்கருடைய சூட்டுனால் சாதம் குழைய ஆரம்பிக்கும், டேஸ்ட்டும் மாறிடும். சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து செய்தாலே நாமளும் அருமையாக சமைக்க முடியும். பிரியாணி செய்யறதுக்கு எப்பவும் அளவு தான் முக்கியம். அரிசி தண்ணீர் அளக்கிறதுக்கு ஒரே கப்பை பயன்படுத்துங்க. அதுபோல் மட்டன் வாங்கும்போது இளம் ஆட்டுக்கறியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கினாதான் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.